MGR இன் முன்வரிசை நாயகிகளில் முதலிடம் பிடித்தவர். கன்னடத்து பைங்கிளி, கண்ணழகாள், எல்லோரையும் கலக்கி அடித்தவர். அவர் தமிழ் சினிமாவின் ஒரு பொக்கிஷம். வணக்கம் Sarojadevi அம்மா.
வணக்கம்.
அந்த கால ஞாபகங்களை நீங்கள் மீட்டி பார்க்கும் போது எப்படி இருக்கிறது இப்போது?
ஒண்ணும் இல்லை, சந்தோஷமா இருக்குது. அந்த காலம் நல்லா இருந்தது, இப்போ அப்படி இல்லை.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா காலம் மாறி இருக்கு.
இப்போ இப்ப நடிக்கிற நடிகைகள் சரியாக நடிக்கலைன்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்றீங்களா?
இல்லை இல்லை, அவங்களுக்கு சான்ஸ் சரியா கொடுக்கறது இல்ல.
ஓகே. ஆ,
கொடுத்தா அவங்களும் நடிப்பாங்க.
அப்ப உங்களுக்கான சந்தர்ப்பம் எப்படி உங்களால் யாரால் வழங்கப்பட்டது? உங்களுடைய உங்களுடைய திறமைகளை எப்படி?
எங்களுக்கு நல்ல கதை கிடைச்சது, நல்ல கேரக்டர் கிடைச்சது. அப்போ அந்த காலத்துல அப்படிதானே எல்லா படங்களும் அப்படிதான் எடுப்பாங்க.
ஆனா இப்போ அப்படி இல்லை இல்லையா?
இப்போ இருக்கு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க யாருமே கேரக்டர் ஹீரோயினுக்கு.
ஒரு அறுநூறு எழுநூறு திரைப்படங்கள் நடித்திருப்பீங்களா ஹீரோயினா?
இல்ல இல்ல இல்ல, நான் வந்து மத்தவங்களோட நிறைய நடிக்கல. நான் நடிச்சதே Sivaji, Gemini Ganesan, M G R, N T Ramarao, Nageswara Rao, Rajkumar, இந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோகளோட தான் நடிச்சேன்.
ம் ம்
அதனால நூத்தி எண்பது படம் அவ்வளவுதான்.
நீங்கள் நடித்த திரைப்படங்களை இப்போது நீங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதா?
நிறைய பாக்குறேன், டிவியில போடுறாங்களே, நிறைய படங்கள் போடுறாங்க.
சரி, நான் ஒரு விஷயம் கேட்குறேன். அந்த படத்தை பார்க்கும்போது உங்களோட மனநிலை எப்படி இருக்குமாமா?
இன்னும் மனநிலை அதுல ஆக்ட் பண்ணவங்க நிறைய பேரு போயிட்டாங்க. இப்ப யாருமே உயிரோட இல்லை சில பேரு.
ஆ
அதை நினைக்கும் போது அழுகையா வருது.
ஓ, ஆனா ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கிறீங்களா?
ஆ வந்திருக்கேன், MGR ஓட வந்திருந்தேன் சிலோனுக்கு.
நீங்க வரும்போது எப்படி இலங்கை மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுத்துருப்பாங்களே நல்லா?
நிறைய கூட்டம், பயங்கர கூட்டம். ஏர்போர்ட்ல எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. ஏர்போர்ட்டுக்குள்ள
ஆ ஓகே. அப்புறம் ம்
எல்லாம் போலீஸ் கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
ஓ, அப்படி ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க ஸ்ரீலங்காவில்.
ஆ
உங்களுக்கு இப்போ எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க? உங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லுங்களேன். இப்போ நீங்க இப்போ எங்க இருக்கிறீங்க?
ஒரு ஆண் இருக்கா, கௌதம் ராமச்சந்திரான்னு சொல்லிட்டு, அவனுக்கு MGR தான் பேர் வச்சிருக்காரு, ராமச்சந்திரான்னு.
ஆ
அப்புறம் இந்திரா காந்தி என்ன எனக்கு ரொம்ப இஷ்டம். ஒரு பொண்ணு இருக்கு, அதுக்கு இந்திரான்னு பேர் வச்சிருக்கு.
ரெண்டு பேர் தான்.
ஆமா,
நீங்கள் ஏன் அடிக்கடி அமெரிக்காவுக்கு போறீங்க?
அமெரிக்கா போறோம்னு இல்லை, சும்மா
ம்
ஹாலிடே போவோம், ஃபங்க்ஷன் இருக்கும், தமிழ் ஃபங்க்ஷனு, அது போறோம்.
ம் தமிழ் சினிமாவில் பிளாக் அண்ட் ஒயிட் யுகத்தில் கலர்ஃபுல்லாக இருந்தவர் இன்று கலர் யுகத்தில் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கிறார். எது எப்படியோ அவர் மேக்கப் போட்டால் இன்னும் ஸ்வீட் சிக்ஸ்டீன் தான்.